அப்பாவை சாப்பிட கூப்பிடு அப்படின்னு சொல்லும் போது தான் நான் வெளியில் போயிட்டு அவன்கிட்ட கேட்டேன், என்னடா அப்பாவை சாப்பிட கூப்பிடு சொல்கிறேன், அக்கா உங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டேன். அப்போ தான் நான் என் ஒய்ஃபுன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னான் அந்த பையன். அப்படி சொன்னாதாக்கா அவங்க வந்து வீட்டில் யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணை நான் கூப்பிட்டு வந்து எப்படி சேர்ப்பாங்க, இப்படி சொன்னால் தானே அவங்க சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது இவன் வந்து ஃப்ரெண்டு இல்லையா, எல்லாரும் பாடுறவங்க, இவரோட அக்கா எல்லாரும் ஃப்ரெண்டு இல்லையா, அதனால
உன்னோட புருஷன் வீட்டுல இருக்கிறது உங்களோட ஹெல்ப் எடுத்துட்டு இருக்கலாமே. நீ உங்க
அவங்கெல்லாம் பண்ணா ஏன் மேம் நான் இவ்வளோ தூரம் வேணும்?
அம்மா
அம்மா ரொம்ப வயசானவங்க, அவங்க அந்த கழனி வேலைக்கெல்லாம் போய் தான் சம்பாதி.
உன் புருஷன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாதது பார்க்கவே இல்லையா?
அவரு அது ஹாஸ்பிட்டல் இட்டுமே சேர்த்ததுக்கப்புறம் நான் வரேன்னு சொன்னார். ஆனால் அவர்கிட்ட காசு இல்லை. நான் வரேன்னு சொன்னார், அவர்கிட்ட காசு இல்லை. பாப்பாவுக்கு ட்ரெஸ் இல்லை. அங்கேருந்து வரணுன்னா என்ன ஒரு நல்ல ட்ரெஸ் போடணும், எதுவுமே இல்லை. அப்போ அவங்க அம்மா வந்து சங்கத்தில்.